இன்னல் ஹுரூஃப மப்துஅத்துன் பில் அலிஃப் வகதாலிக்கல் கவுனு மப்துஉன் பில் இலாஹ். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
புலால் மறுத்தல் அப்படின்ற ஒரு அதிகாரம் இருக்கு, அதை எப்படி பாக்குறாங்க?
அதில் கவிக்கா ஐயா, ஞானி ஐயா, மு ராமசாமி ஐயா, மங்கை அவங்க எல்லாம் நிறைய பிரளயன் உட்பட ஔவையாருடைய ஆத்திசூடி நூற்றி நூற்றி ஒன்பது வரிகள் இருக்கு இல்லையா, அதையே தமிழ்லையும் அரபுலையும் இசையோடு காணொலியாக நான் உருவாக்கியிருக்கிறேன்.
أحب أن تفعل خيرا.
பாருக்குள்ள நல்ல நாடு அந்த பாடலையுமே அரபுல இசை காணொலியாக உருவாக்கியிருக்கிறேன்.
عظيمة في العالم.
இரண்டு நாடுகளுக்கு மத்தியில் ஒரு ஒரு பண்பாட்டு இலக்கிய ஒரு கருத்து பரிமாற்றம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய சாத்தியங்கள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத குறிப்பாக அவங்க சொன்னாங்க.
MagizhMedia நேயர்களுக்கு வணக்கம். உலக பொதுமறைன்னு சொல்லப்படுற thirukkural ஐ பல்வேறு மொழிகள்ல மொழியாக்கம் செய்து தமிழின் பெருமையை உலகம் முழுக்க பரவ செய்திருக்காங்க மொழிபெயர்ப்பாளர்கள். அந்த வரிசையில தமிழ்ல இருந்து நேரடியா அரபுக்கு மொழியாக்கம் செய்திருக்கிற மொழிபெயர்ப்பாளர், கவிதையை நம்பாதே, நிசார் கப்பானி கவிதைகள் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட நூல்களையும் முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட கட்டுரைகளையும் எழுதியிருக்க எழுத்தாளர், vishwaroopam திரைப்படத்துல அரபு வசன வடிவமைப்பாளரா பணியாற்றிய சென்னை பல்கலைக்கழக அரபுத்துறை தலைவர் பேராசிரியர் ஜாகிர் ஹுசைன் அவர்களோட தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். வணக்கம் சார்.
MagizhMedia நேயர்களுக்கு என்னுடைய அன்பான பணிவான வணக்கங்கள்.
தமிழுக்கும் அரபுக்குமான உறவு அப்படின்றது இன்னைக்கோ நேத்தோ ஆரம்பமானதில்ல. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே வணிகம் செய்யறதுக்காக கடல் வழியா வந்த அரேபியர்கள் தமிழகத்துல தங்கியிருந்ததுக்கான வரலாற்று சான்றுகள் நம்ம கிட்ட இருக்கு. சோ அந்த ஒரு உறவை இன்னும் பலப்படுத்தக்கூடிய வகையில தான் நம்மளுடைய மொழிபெயர்ப்பு அப்படின்றது இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன்.
நிச்சயம்.
உங்களுடைய மொழியாக்கம் அப்படின்றது எங்க இருந்து ஆரம்பமானது?
நான் சென்னை பல்கலைக்கழகத்தில் அரபு முதுகலை சேரும் போதே பகுதி நேர ஒரு பணியாக மொழிபெயர்ப்பு பணியாக வந்து நான் தேர்வு செய்திருக்கிறேன். அரபு இலக்கியத்தில் முதுகலை படிக்கும்போது இலக்கிய ஆர்வம் அதிகமாகக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் அரபு கவிஞர்களை பற்றிய, அரபு எழுத்தாளர்களை பற்றிய அறிமுகம் ஏற்படும் போதும், அதே நேரத்தில் தமிழ் அறிஞர்கள் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் போன்ற, திமு அப்துல் காதர், வைரமுத்து ஐயா போன்ற ஒரு மூத்த எழுத்தாளர்கள் கவிஞர்களுடைய அறிமுகம் கிடைக்கும் போது தமிழிலும் ஈடுபாடு எனக்கு ஏற்படுது. முதன் முதலாக இரண்டாயிரத்தி ஏழில் தான் வந்து என்னுடைய முதல் இலக்கிய மொழிபெயர்ப்பு படைப்பு வந்து வருது. உலக புகழ்பெற்ற பலஸ்தீன் கவிஞர் மஹ்மூத் தர்வேஷுடைய கவிதைகளை அரபிலிருந்து நேரடியாக மொழியாக்கம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு வருது. எனக்கு தெரிந்து அரபுல இருந்து நேரடியாக தமிழில் மொழியாக்கம் செய்யப்பட்டு வெளியிடப்பட்ட முதல் நூல் அதுதான். கவிதையை நம்பாதே என்கிற ஒரு தலைப்பில் தான் அந்த கவிதையை கவிதை தொகுப்பை வெளியிட்டோம். அதற்கு அணிந்துரை கொடுத்தது கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள். இன்னும் சொல்ல போனால் மஹ்மூத் தர்வேஷ் எனக்கு அறிமுகம் செய்ததே அவர் தான். அவர் வந்து உலக அளவில் உலக அளவில் உலக இலக்கியத்தோடு நல்ல அறிமுகமான ஒரு கவிஞர்.
thirukkural ஐ மொழிபெயர்த்திருக்கீங்க இல்லையா, அந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது? எப்படி thirukkural ஐ மொழிபெயர்க்கணும்ன்ற ஆர்வம் எப்படி வந்தது?
இரண்டாயிரத்தி பதினொன்று அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ தான் அந்த அறிவிப்பு வருது. முக்கியமாக உலக மொழிகளில் thirukkural ஐ வந்து மொழியாக்கம் செய்யக்கூடிய செய்யணும் அப்படிங்கிற அரசு எடுக்கக்கூடிய ஒரு திட்டம் சட்டசபையில் வந்து அறிமுகம் செய்யப்படுது. அரபுல மொழியாக்கம் செய்யக்கூடிய பணியை யாற்றை கொடுக்கிறது அப்படிங்கிற ஒரு கலந்துரையாடலில் உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்திற்கு அந்த பொறுப்பு போகுது. அவர்கள் வந்து என்ன அடையாளம் கண்டு thirukkural அரபு மொழியாக்கம் செய்யக்கூடிய பணியை வந்து என்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அந்த மொழியாக்க பணியை ஆரம்பித்து அதற்கு உள்ள போக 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 ஒரு ஒரு சாதாரணமாக நினைத்த ஒரு பணி வந்து ஒரு என்ன சொல்றது, ரொம்ப ஆர்வமாக ரொம்ப தீவிரமாக ஒவ்வொன்றையும் வந்து ரசித்து முழு ஈடுபாட்டோடு thirukkural உக்குள்ள போகக்கூடிய பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதில் கிடைக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஆண்டுகள் அந்த பணி முடிக்கிறதுக்கு நான் எடுத்துக்கொண்டேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று இறுதியில் ஆரம்பித்த ஒரு பணி ரெண்டாயிரத்தி பதிமூணில் அந்த thirukkural அரபு மொழியாக்கம் நிறைவு பெற்று ரெண்டாயிரத்தி பதிமூணில் thirukkural அரபு மொழியாக்கம் வந்து வெளியிடப்படுது. எவ்வாறு இந்த அரபு thirukkural ஐ வந்து அரபு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணமும் அந்த ஏக்கமும் எனக்கு அப்படியே பற்றி எரிந்து கொண்டே இருந்தது, அப்படி கலந்து கொண்டே இருந்தது. அதற்கான ஒரு வாய்ப்பு தான் இரண்டாயிரத்தி பதினைந்தில் எனக்கு கிடைக்குது. என்னுடைய இந்த மொழியாக்க பணியை கேள்விப்பட்ட சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாடு சமூக நல அமைப்பு இதை எப்படியாவது வந்து குறிப்பாக சவுதி அரேபியாவில் கொண்டு போய் அறிமுகம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு ஏற்படுது. அந்த காலகட்டத்தில் தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து மார்ச் ஏப்ரலில் ஒரு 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 பிரம்மாண்டமான அரபு சர்வதேச கவிஞர்கள் மாநாடு சவுதி அரேபியானுடைய தமாமுனுடைய ஒரு கலாச்சார மையம் வந்து அந்த மாநாட்டை ஒருங்கிணைக்கிறாங்க. இப்போ அங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் அந்த மாநாட்டு ஏற்பாடு ஏற்பாட்டாளர்கிட்ட போய் சொல்கிறாங்க, இப்படி ஒரு மொழியாக்கம் வந்திருக்குது, ஒரு தொன்மையான ஒரு அற இலக்கியத்தை ஒரு பேராசிரியர் மொழியாக்கம் செய்திருக்கிறாங்க, நீங்கள் எப்படியாவது உங்களுடைய அந்த கவிஞர்கள் மாநாட்டில் நீங்கள் அதை அரங்கேற்றம் செய்யணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் வைக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எங்களுக்கு முதல்ல புத்தகம் கொடுங்க, அப்படி இல்லைன்னா பிடிஎஃப் ஃபைல் எதுவாக எது உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா கொடுங்க, நான் முதல்ல வாசிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் உடனே அந்த விழா ஏற்பாட்டாளர்களுக்கு என்னுடைய புத்தகத்தினுடைய பிடிஎஃப் வடிவத்தை கொடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்கள் இரவு பகலாக அங்கே இருக்கக்கூடிய அரபு கவிஞர்கள் அதை வாசித்துட்டு நம்முடைய தமிழ் மக்களை அழைச்சிக்கிட்டு, இங்கே இவ்வளோ அற்புதமான ஒரு இலக்கியமாக இருக்க, நீங்கள் உடனடியாக பேராசிரியர் வந்து நீங்கள் சவுதிக்கு அழைச்சிட்டு வாங்க, இந்த மாநாட்டிலேயே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா thirukkural அரபு மொழியாக்கத்தை நம்ம அரங்கேற்றம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்ல நான் ஒரு பரபரப்பான எல்லாமே ஒரு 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 வார ஒரு வாரத்துக்குள் நடைபெற்ற ஒரு நிகழ்வு அது.
إن هذه القصيدة التي تعرف ب உலகப்பொதுமறை الكتاب العالمي تشمل العالم كله في سطرين فقط. ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கின்பம் கூடி முயங்கப் பெறின். الغضب الكاذب لذة الهوى والضم بعده ألذ منه.
அந்த விழா என்பது ஒரு அரங்கத்தில் நடக்கும். எல்லா உலகம் முழுவதும் இருந்து நூற்றுக்கணக்கான கவிஞர்களும் படைப்பாளிகளும் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி கலை வல்லுநர்களும் வந்திருக்கிறாங்க. எல்லாமே அந்த அரங்கத்தில் தான் எல்லா நிகழ்ச்சியும் நடக்குது. இதில் சிறப்பு என்ன அப்படின்னா, thirukkural அரங்கேற்றத்துக்கு அவங்க தனியாக ஒரு அரங்க அவங்க ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா வந்து சவுதி மன்னருடைய படம் இருக்கும், இன்னொரு பக்கம் நம்முடைய இந்திய பிரதமருடைய ஜனாதிபதியுடைய படங்கள் இன்னொரு பக்கம் இருக்கும், ஒரு பக்கம் சவுதி கொடி இருக்கும், இன்னொரு பக்கம் இந்திய கொடி. இதை பார்க்கும்போது உடம்பு அப்படியே வந்து புல்லரிக்கும்.
எனக்கே இப்ப சிலிர்க்கு.
வெறும் சாதாரணமான ஒரு அரங்கேற்றமாக இல்லாமல் அது இந்திய அரபு நாடுகளுக்கான ஒரு கலாச்சார ஒரு பண்பாட்டு உறவாக அதை வலுப்படுத்தக்கூடிய ஒரு நட்பு ஒரு விழாவாக, நட்பை வந்து போற்றக்கூடிய பண்பாட்டு உறவை வந்து மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான விழாவாக அதை அமைஞ்சிச்சு. அதில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க செய்தி, ஒரு மகிழ்ச்சி, ஒரு சாதனை என்ன அப்படின்னா, சவுதி அரேபியாவில் அரங்கேற்றம் செய்யப்பட்ட முதல் இந்திய இலக்கியம் thirukkural அப்படிங்கிற சிறப்பு அந்த விழாவின் மூலமாக கிடைத்தது. அதுதான் வந்து வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு சாதனை. இப்போ thirukkural அரபுல எப்படி இருக்கும் அப்படின்னு பலருடைய எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? இன்னல் ஹுரூஃப மப்துஅத்துன் பில் அலிஃப் வகதாலிகல் கௌனு மப்துஉன் பில் இலாஹ். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அல் உம்மு தஃப்ரஹு عندما تسمع إشادة الناس بابنها.
அக்தர ஃபரஹிஹா யௌம வலதத்துஹு. ஈன்ற பொழுதின் பெருதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அல்லதி லா யுஹிப்பு யதுன்னு அன்னஹு யஹ்தஸ்ஸு பிகுல்லி ஷை வல்லதி யுஹிப்பு யதுன்னு அன்னஹு லா யஹ்தஸ்ஸு பிஷையின் ஹத்தா ஜிஸ்மி. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு.
கேட்கும் பொழுதே அது என்னன்னு புரியல, ஆனா கேட்க ரொம்ப நல்லா இருக்குங்க ஐயா.
இருக்கு. ஸோ அந்த தமிழ்லையும் நீங்கள் கேட்கும்போது அதனுடைய பொருள், அதனுடைய அதுக்குள்ளே நீங்கள் போய் பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
ம். ஆமா,
அதுக்காக வேண்டியதான் அதை நான் உங்களுக்கு அரபுலையும் தமிழ்லையும் பாடினேன். ஸோ பாரதியாருடைய கவிதைகளிலிருந்து ஒரு சென்றது மீளாத ஒரு அற்புதமான ஒரு பாடல் உண்டு. அரபு மாநாடுகள்லேயே நான் அதை வாசிச்சிருக்கிறேன், ரொம்ப ரசித்தாங்க. சென்றது மீளாது, லன் யஊத மா மலா, லன் யஊத மா மலா ஐயுஹல் கபி ஃபலா துஃபக்கிர் அபதன் ஃபில் அஷ்யா அல்லதி ذهبت ولا تسقط في هود حزن تقتل وتدمر. சென்றதினி மீளாது மூடரே நீர், எப்போதும் சென்றதையே சிந்தை செய்து கொண்டழிக்கும் கவலை எனும் குழியில் வீழ்ந்து குமையாதீர். ولا تشر إلى الأشياء التي ضاعت يعتقد بهزم في عقلك أنك ولدت حديث اليوم فعيش حياة سعيدة تلتهم وتلهو. இன்று புதிதாய் பிறந்தோம் என்று நீவிர் எண்ணம் அதை திண்ணமுற விசைத்து கொண்டு தின்று விளையாடி இன்புற்றிருந்து வாழ்வீர். வஃப்ஹம் அன்ன குல்ல சய்யிஆத்தி சதமூத்து வலன் தஊத். தீமையெல்லாம் அழிந்து போம் திரும்பி வாரா.
நல்லா இருந்ததுங்க ஐயா. இப்ப நீங்க பேசும் பொழுதே இப்படிதான் பேசுவீங்களா ஐயா அரபு மொழியில?
இல்லை, அதனுடைய இசை பண்ணி கேட்கிற சொன்னோம் இல்லையா, ரெண்டு மொழியுமே இசை மொழி. உங்களுக்கு தமிழையும் அரபையும் பொதுவாகவே ரெண்டையுமே வந்து இசை மொழிகள்னே நம்ம சொல்லுவோம். அதற்கான அந்த இது வந்து இயற்கையாகவே ரெண்டு மொழிகள்னு இருக்குது. அதனால் நீங்கள் ஒன்றும் இல்லை, அரபு மொழியை நீங்கள் கண்ணை பொத்திட்டு கேட்டாலே அப்படியே இசையை கேட்குற மாதிரியே இருக்கும். பேசுகிறதே இசையாகவே தெரியும் உங்களுக்கு.
சாதாரணமா தொடங்கின ஒரு விஷயம்தான். ஆனா தமிழ்நாடு அரசோட சிறந்த மொழிபெயர்ப்பாளர் விருது அது கிடைக்கும் பொழுது அந்த தருணம் எப்படி இருந்ததுங்க ஐயா?
உண்மை அது வந்து பொதுவாக பொதுவாகவே ஒரு படைப்பாளிக்கு அவருடைய படைப்பை, அவருடைய பணியை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்போது நிச்சயமாக ஒரு படைப்பாளி அப்படிங்கிற அடிப்படையில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அது ஏற்படும். தமிழுக்காக தமிழை உலகம் முழுவதும் குறிப்பாக அரபு நாடுகளில் கொண்டு போகணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் அதிகமாச்சுது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த வகையில் தமிழ்நாடு அரசுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை எப்போதும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நிச்சயமா.
ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கே சவுதி அரேபிய மக்கள் ஒரு பெரிய கொண்டாட்டத்தையே வச்சுட்டாங்க. இப்ப வந்து அதுல இருக்கக்கூடிய புலால் மறுத்தல் அப்படின்ற ஒரு அதிகாரம் இருக்கு, அதை எப்படி பாக்குறாங்க?
சில நண்பர்கள், நெருங்கிய நண்பர்கள் கேட்டாங்க, என்ன பேராசிரியரே நீங்கள் வந்து எப்படி சவுதி மண்ணில் வந்து அரங்கேற்றம் செய்ய போறீங்க, அறிமுகம் செய்ய போறீங்க, அதில் வந்து உங்களுக்கு இன்பத்து பால்லாம் இருக்குது, அதே மாதிரி புலால் மறுத்தல், மாமிசம் சாப்பிடக்கூடாதெல்லாம் இருக்குது, இது எப்படி நீங்கள் சவுதி மக்களுக்கு சவுதி மண்ணில் வந்து நீங்கள் இதை பேச போறீங்கன்னெலாம் கேட்டாங்க. காமத்துப்பால்ங்கிற ஒரு வார்த்தையை கேட்கும்போது அவங்களுக்கு ஏதோ தப்பான என்ன வரிகள் அதில் இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி சிலருக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். நிச்சயமா நான் அதானே சொல்லுவேன், ஐயன் வள்ளுவன் வந்து அங்கே வந்து அதில் மெய்க்காதலே பேசியிருக்கிறான், பொய்க்காதலே பேசவில்லை. அவ்வளோ ஈடுபாடு கணவன் மனைவி, காதலன் காதலிக்கு இடையிலான அந்த அந்த அன்பை வந்து ஆழமாக அதில் பேசக்கூடிய அதிகாரம் வந்து இன்பத்துப்பால் அப்படிங்கிறத வந்து அவங்களே கொண்டாடினாங்க. அதுக்கடுத்து தான் அந்த புலால் மறுத்தல். சில சூழ்நிலையில இஸ்லாத்திலேயே புலால் மறுத்தல் அப்படிங்கிறது இருக்குது. சில காலகட்டங்களில் ஆனால் உயிர்களை வந்து உணவுக்காக கொல்லக்கூடாது, அறுக்கக்கூடாது அப்படிங்கிற சில சூழல் வந்து மார்க்கத்தில், இஸ்லாமிய மார்க்கத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் அதை வந்து வலியுறுத்தி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை முக்கியமாக அதில் நான் பேசியிருக்கேன். உதாரணமாக ஒரு விருந்துக்கு போவாங்க, கடுமையான பசி, நபிகள் நாயகத்துக்கும் அவங்களோட அவங்களோட சில நண்பர்களும் போகிறாங்க இரவு நேரத்தில். அந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு நண்பருடைய வீட்டுக்கு நான் விருந்துக்கு போகக்கூடிய, உணவு உணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அவர் உணவு தயாரிக்கிறதுக்காக போகிறாரு, அந்த வீட்டு அந்த வீட்டில் உள்ள நண்பர் போகிறாரு. அப்போ நபிகள் நாயகம் சொன்ன வார்த்தை, இப்போ எங்களுக்கு உணவு கொடுக்கறதுக்காக, எங்களுக்கு விருந்தளிக்கிறதுக்காக என்ன பால் கொடுக்கக்கூடிய ஆடு உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அந்த ஆட்டை அறுத்து எங்களுக்கு நீங்கள் விருந்து வைக்கக்கூடாது, அதை நீங்கள் உணவுக்காக அந்த ஆட்டை அறுக்கக்கூடாது அப்படின்னு நான் உங்களை எச்சரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் சொன்னாங்க. இது பெரிய ஒரு தத்துவம் இருக்குது. ஒரு பெரு ஒரு ஒரு பொருளாதார தத்துவமாகட்டும், ஒரு பொருளாதார வழிகாட்டுதல் இந்த நபிகள் நாயகத்தினுடைய மொழியில் இருக்குது. ஏன்னா ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது பாதிச்சிடும். நீங்கள் ஒரு நேரம் பசியை போக்குறதுக்கு என்ன செய்வோம் அப்படின்னா ஒரு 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 விலங்கு அறுத்து நம்ம வந்து சாப்பிட்றோம். ஆனால் அந்த பால் மூலமாக ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பலன் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த ஆட்டின் மூலமாக கிடைக்கும். ஸோ அதனால் பல நூற்று நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களுக்கு பலன் தரக்கூடிய, பலன் கொடுக்கக்கூடிய ஒரு விலங்கை வந்து வெறும் ஒரு நேரம் சாப்பாட்டுக்காக வேண்டி அறுத்து கொன்றாதீங்கப்பா அப்படிங்கிற ஒரு உணவு ஒரு ஒரு உண்மை இருக்குது. அதில் ஏராளமான மக்களுக்கு ஒரு நன்மை தரக்கூடிய விலங்கை வந்து வெறும் உணவுக்காக அறுக்கக்கூடாது.
உணவுக்காக வேண்டியே வளர்க்கப்படக்கூடிய இந்த பிராணிகளெல்லாம் நீங்கள் அறுக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்து அதில் இருக்குது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இது வெறும் ஆட்டுக்கு மட்டுமல்ல, வெறும் ஆட்டுக்கு மட்டுமல்ல. இப்போது மாடு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு விவசாயத்துக்காக வேண்டி ஒரு மாடை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதை அறுக்கக்கூடாது. நம்ம விவசாயத்துக்காக வேண்டி அது அது வந்து வந்து ஒரு ப்ரொடக்ஷன். ஸோ அதன் மூலமாக உற்பத்தி நமக்கு கிடைக்குது. ஸோ அந்த உற்பத்திக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த மாட்டை நீங்கள் வெறும் ஒரு நேரம் உணவு உணவுக்காக வேண்டி சாப்பிட்டுட்டு அந்த அந்த சாப்பாட்டுக்காக வேண்டி உணவுக்காக நீங்கள் அறுக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ஒவ்வொரு விலங்குமே வந்து அதனுடைய பலன் விரிவாக இருக்கும்போது நம்ம வெறும் உணவுக்காக வேண்டி அறுக்கக்கூடிய ஒரு இதை வந்து நபிகள் நாயகம் கண்டித்திருக்கிறாங்க, தடை செஞ்சிருக்கிறாங்க. புலால் அப்படிங்கிறது ஒருவருக்கு கேடு விளைவிக்கும் என்றால் அவர் அந்த புலாலை சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு ஒரு நிலைப்பாடும் மார்க்கத்தில் இருக்கு. ஒருவருடைய ஆரோக்கியம் அதுதான் முக்கியம். இந்த ஆரோக்கியத்துக்கு எது உதவியாக இருக்குதோ, நன்மை கொடுக்குதோ அந்த மாதிரியான உணவுகள் தான் ஒன்றும் செய்யணும், உண்ணணும்.
யாருக்கும் எந்த வகையிலும் பாதிப்பு தராததா இருந்ததுன்னா நம்ம அதை ஏத்துக்கலாம் அப்படின்றதுதான்.
நிச்சயமாக நிச்சயமா அதான்
மொழியாக்கம், கவிதைகள் எழுதியிருக்கீங்க. இதை தவிர்த்து இன்னும் வேற என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க ஐயா? இசையில ரொம்ப ஆர்வம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அதை சார்ந்து ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?
எல்லாரும் வந்து கொண்டாடக்கூடிய அல்லது எல்லாருக்கும் எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மொழியாக அரபை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரே எண்ணம். மற்ற மொழிகளில் என்னென்ன கலை வடிவங்கள் இருக்கோ, இலக்கிய வடிவங்கள் இருக்கோ எல்லாமே அரபுல இருக்கு. ஸோ இசை இருக்குது, நடனம் இருக்குது, நாடகம் இருக்குது. ஸோ இயல் இசை நாடகம் அப்படிங்கிற அந்த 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 நிலைப்பாடு அப்படிங்கிறது அரபுலையும் இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது. நான் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ஒரு அரபு நாடக விழா நடத்தினேன். இப்போ இந்தியாவிலேயே வந்து நடத்தப்பட்ட முதல் தேசிய அரபு நாடக விழா அதுதான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான நாடக ஆளுமைகள் எல்லாமே அந்த விழாவில் இருந்தாங்க. அதில் கவிக்கா ஐயா, ஞானி ஐயா, மு ராமசாமி ஐயா, மங்கை அவங்க எல்லாம் நிறைய, பிரளயன் உட்பட அறிவு அறிவுமதி ஐயா, நிறைய ஏராளமான நாடக ஆளுமைகளும் இலக்கிய ஆளுமைகளும் வந்து நிரம்பிய ரொம்ப வெற்றிகரமாக நடந்து முடிந்த ஒரு ஒரு விழா தான் அந்த நாடக விழா. அதற்கு அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு சூஃபி இசை விழா நடத்தினேன் ரஷ்யன் கலாச்சார மையத்தில். அது ரொம்ப பெரிய வெற்றி. ஸோ நாடகம் நடத்திட்டேன், இசையை கொண்டு வந்தாச்சு. ஸோ இதெல்லாம் ஆல்பம், இந்த மொழியை பயன்படுத்தி இலக்கியத்தை எவ்வாறு எல்லாரும் ரசிக்கக்கூடிய வகையில் வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமானது. ஔவையாருடைய ஆத்திசூடி நூற்றி நூற்றி ஒன்பது வரிகள் இருக்கு இல்லையா, அதையே தமிழ்லையும் அரபுலையும் இசையோடு காணொலியாக நான் உருவாக்கியிருக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் ஆத்து ஆத்திசூடி முழுமையாக இரண்டு மொழிகளில் பாடல் வடிவம் பெற்றது வந்து இந்த ஆல்பத்தில் தான். அரபு ஆத்திசூடி ஆல்பத்தில் நானே நடிச்சிருக்கிறேன்.
أحب أن تفعل خيرا، اكبح الغضب، لا تنسى الإحسان، لا تجتنب من العطاء، لا تفتخر بما عندك.
ஓ சூப்பர் சார்.
இது வரல, அப்படி ஒரு பாடலே வரல. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா எப்படி இலக்கியத்தை வந்து சுவையாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், குறிப்பாக இளைஞர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான். இப்போ அந்த வரிசையில் தான் பாரதி பாரதியாருடைய பாருக்குள்ள நல்ல நாடு அந்த பாடலையுமே அரபுல இசை காணொலியாக உருவாக்கியிருக்கிறார். பலஸ்தீன் இருக்கக்கூடிய ஒரு கவிஞர் தான், ஒரு பாடகர் தான் அந்த பாடலை பாடியது.
عظيمة في العالم هي حقا أرضنا الهند، عظيمة في العالم.
அதை தொடர்ந்து தமிழ்தாய் வாழ்த்து. தமிழ்தாய் வாழ்த்து வந்து இப்போ தமிழ்நாட்டினுடைய மாநில பாடலாக அறிவிக்கப்பட்ட உடனே எனக்கு எழுந்த ஒரு சிந்தனை, பொருள் தெரியாமலேயே நிறைய பேர் என்ன செஞ்சுறாங்க, பா பாடிட்டு இருக்காங்களே, அதனுடைய பொருளை வந்து எளிமையாக எப்படி நம்ம மக்களுக்கு கொடுக்கணும், அந்த வரிகளுக்கு ஏற்ப வந்து காட்சிகளை நான் உருவாக்கணும். சிஜி மூலமாக வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதம் அதற்காக வேண்டி கஷ்டப்பட்டு பெரிய அளவில் வந்து அது கவனம் கிடச்சிச்சு.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில்.
அந்த அரபு வசனங்களை வந்து நான் முழுமையாக வடிவமைத்து கொடுத்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை அப்படின்னு அந்த குறளை எங்களுக்காக அரபு மொழியில சொல்ல முடியுமாங்க ஐயா?
ம் ம் நிச்சயமா. இப்போ நான் ரெண்டாவது குறளை பாடும்போது அவர் கேட்டார், பேராசிரியர் திருவள்ளுவர் முஸ்லீமா அப்படின்னு கேட்டார். அந்த கேள்வியில ஆயிரம் அர்த்தம் இருக்கு. அதாவது நம்முடைய, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரபு படைப்பாளிகள் அந்த விழாவில் கலந்து கொண்டு thirukkural ஐ பற்றியும் பாரதியாருடைய கவிதைகளை பற்றியும் ரொம்ப சிறப்பாக அவங்க பேசுனாங்க. அவங்க பேசும்போது எல்லாருமே குறிப்பிட்டு சொன்ன ஒரு விஷயம் இதுதான். இரண்டு நாடுகளுக்கு மத்தியில் ஒரு ஒரு பண்பாட்டு இலக்கிய ஒரு கருத்து பரிமாற்றம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய சாத்தியங்கள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத குறிப்பாக அவங்க சொன்னாங்க.
கிறுக்கி அப்படின்னு ஒரு கதை தொகுப்பு சொல்லியிருந்தீங்க. இந்த கதையை வந்து நானுமே சமீபத்துல படிச்சிருந்தேன். அப்ப அந்த கதையினுடைய தொடக்கமே எப்படி அமையுதுன்னா, இறைவன் ஆனா அப்படின்ற ஒரு சந்தேகத்தோட அந்த கேள்வியோட தான் அந்த கதை தொடங்குது. இப்ப ஒரு ஆணா நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?